அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு பேச்சு திறன் நன்றாக இருக்குங்க. யாரையும் காயப்படுத்தாம இவங்க பேசுவாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உடைச்சுக்கிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம்? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கைய அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டுல முதல் காலாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறேங்க. துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், சக்தி, பொறுமை, உறவுகள், வெற்றிகள் குறித்து இந்த வீடியோல விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறேங்க. ஜனவரி மாதத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையை தொடங்க தயங்கி கொண்டிருந்தாலும் இந்த மாதம் நீங்க செஞ்சு முடிச்சிருவீங்க. ஜனவரி 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மகரம் ராசியில உச்சம் பெறதுனால சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும். ஆனா வீட்டுல மன அமைதி குறைய வாய்ப்பு இருக்கு. வாகன விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். பரம்பரை சொத்து தகராறுகள் உங்களுக்கு சாதகமா முடியும்.
பங்கு சந்தையில முதலீடு செய்வதற்கு பதிலா தங்கம், நிலத்துல முதலீடு செய்யலாம். பிப்ரவரி மாதத்துல கிரகங்களின் நிலை தீவிரமா இருக்கிறதுனால கவனமாக இருக்கணுங்க. ஐந்தாம் பாவத்துல சூரியன் ராகுவின் கிரக தோஷம் உருவாகுது. இதனால மனசோர்வு, அதிகப்படியான சிந்தனை, பதட்டம், தூக்கமின்மை ஏற்படலாம். காதல் வாழ்க்கையில தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. சமூக வலைதளங்கள், ஐடி மென்பொருள் அல்லது பங்கு சந்தையில் இருக்கிறவங்களுக்கு ராகுவால் வெற்றி கிடைக்கும். மார்ச் 11ஆம் தேதி குரு 9ஆம் பாவத்தில் நேர்கதியில் திரும்புறதுனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். நீண்ட தூர பயணங்கள் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு செல்வதற்கு விசா எதிர்பார்த்து இருந்த மாணவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக விசா கிடைக்குங்க. சூரியன் மீனம் ராசியில் சனியுடன் சேர்றதுனால எதிரிகள் அடங்கி போவாங்க. நீதிமன்ற வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைக்குங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு பிப்ரவரியில கெட்டுப்போன உறவுகள் மார்ச் மாத இறுதியில சரியாகும். திருமண பேச்சுக்கள் உறுதியாகும். துலாம் ராசியை சேர்ந்த இல்லத்தரசிகளுக்கு இந்த 3 மாதங்கள் முக்கியமான மாதங்களாக இருக்கு. ஜனவரி மாதத்துல வீட்டு வேலைகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. ஆனா கணவர் அல்லது மாமனார் மாமியாரோடு வாக்குவாதம் செய்யாதீங்க. பிப்ரவரி மாதத்துல குழந்தைகளின் படிப்பு, அவர்களின் நட்பு வட்டாரத்தை பற்றி கவலைப்படலாம். மார்ச் மாதத்துல குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்ல வாய்ப்பு இருக்கு. கணவருக்கு தொழில்ல பெரிய வெற்றி கிடைக்கும். சமையல் அறையில் வேலை செய்யும் போது கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லதுங்க பெண்களே. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இனி நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. மார்ச் மாதத்துல ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சிவபெருமானுக்கு காய்ச்சாத பால் அபிஷேகம் செய்யணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாசனை திரவையும் சிவப்பு நிற பூஜை வஸ்திரம் சமர்ப்பிக்கணும். தினமும் காலையில ஓம் சுக்ராய நமக என்ற மந்திரத்தை 108 முறை ஜெபிக்கணும். ஜனவரியில விபத்துக்களை தவிர்க்க பசுக்களுக்கு பழங்களை கொடுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் சாலிசா பாராயணம் செய்யணும். பிப்ரவரியில குழப்பம் இருந்தா ராகுவின் சாந்திக்காக ஓடும் நீர்ல தேங்காய விடணும். இல்லைன்னா ஏழைகளுக்கு கம்பளிய தானம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நம்மளுடைய வாழ்க்கையில கசப்பான உண்மைகளை ஏற்றுக்கொள்பவர்கள் நல்ல நிலைக்கு செல்வாங்க. இந்த உலகத்தை சரியான புரிதல்களுடன் கடந்து செல்ல வேண்டும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். சரியான நேரத்தில் சரியான தகவல்கள் கிடைத்தால் அவர்கள் வாழ்க்கையை புரிந்து கொண்டு உயர்ந்த நிலைக்கு செல்வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு முறை நல்லதை ஈர்க்கும் வட்டத்துக்குள் வந்துட்டா தெளிவான பார்வைகளுடன் எல்லா நல்ல விஷயங்களையும் ஈர்க்க முடியும். வாழ்க்கையில் இரண்டு வட்டங்கள் இருக்கு. ஒன்று புலம்பிக் கொண்டு கஷ்டத்தையே ஈர்ப்பவர்கள், மற்றொன்று அதிலிருந்து மீண்டு வந்து நல்லதை ஈர்ப்பவர்கள். நல்லவர்களுக்கு நல்லதே நடக்கும். துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்காக ஓடி உதவி செய்யும் ராசியாக இருந்தாலும் அவர்களுக்கு யாரும் உதவிக்கு வர்றதில்லை. 2026இல் வேலை மற்றும் தொழில் சார்ந்த பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பொருளாதாரத்தில் டவுனாக இருந்தால் உங்களை மிதித்துவிட்டு போகிறவர்கள் நீங்கள் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். கால நேரங்கள் சரியில்லை என்றாலும் அதற்கான நபராக நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நல்லதை அடைவதற்கும் ஈர்க்கும் மனிதனாக இருப்பதற்கும் பிரகாசமாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த மாற்றவர்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். மாற்றங்கள் நிச்சயமாக வந்தே தீரும். நேரம் சரியில்லை என்றாலும் 3 வேளை உணவுக்காக வேலை செஞ்சுதாங்க ஆகணும், வேற வழியே கிடையாதுங்க.
ஜோதிட கணிப்புகள் காதில் விழும்போது அதை எப்படி கையாள வேண்டும், எப்படி வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்க குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது. பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் குடும்ப விவகாரங்களை வெளியிலே சொல்லக்கூடாது. குடும்பத்தில் நடக்கும் விஷயங்களை வெளிப்படையாக சொல்வதால் பல பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு அலட்சியமும் வார்த்தைகளும் தவறான முடிவுகளுமே காரணமாக இருக்கும். ஒவ்வொரு நொடியும் கடவுள் கொடுத்த விலை மதிப்பில்லாதது. அதை யாருக்காகவும் வீணாக்காதீர்கள். மகிழ்ச்சியுடன் அனுபவியுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டு முன்னேற்றத்திற்கான திட்டங்களை கணவன் மனைவி சேர்ந்து பரிசீலனை செய்து முயற்சிகள் எடுங்கள். நல்ல மாற்றத்தை எதிர்கொண்டு நல்லதை அடைவீர்கள். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். முன்னேற்றத்திற்கான திறமை கொண்டவர்கள், எண்ணம் கொண்டவர்கள் கஷ்டப்பட்டாலும் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வார்கள். அதை யாராலும் தடுக்கவே முடியாது. இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளால் நல்லதே நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.